வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்களாகிய நம்ம கிச்சனில் இந்த ஒரு 5 டிப்ஸை ஃபாலோ பண்ணி வந்து நம்மளால் நிறைய ஆயிரங்களை வந்து சேமிக்க முடியும். அது என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம யூஸ்வலாக வீட்டில் வந்து முதல்ல சேவிங்ஸ் தொடங்குற இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அது கிச்சன் தான். ஏன்னா அந்த காலத்துலேருந்து நம்ம பாட்டி தாத்தா காலத்துலேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா, நம்ம பாட்டிகள், நம்ம அம்மா அதெல்லாம் அவங்கெல்லாம் வந்து காசை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேமித்து கிச்சனில் வந்து டப்பாவில், அரிசி டப்பாக்குள்ளே, இல்லைன்னா வேறு ஏதாவது டப்பாக்குள்ளே வந்து சேர்த்து சேர்த்து வைப்பாங்க. அப்போ நம்ம வீட்டில் வந்து ஏதாவது ஒரு அவசர தேவை வரும்போது வந்து அந்த இடங்கள்லேருந்து எடுத்து காசு எடுத்து கொடுப்பாங்க அப்பா கிட்ட. அப்போது அந்த மாதிரி முக்கியமாக நம்ம சேவிங்ஸ் தொடங்குற இடம் வந்து கிச்சன் தான். ஸோ அந்த மாதிரி பணம் சேமித்து வைக்கிற இடமாவும் கிச்சன் இருக்குது. அதே நேரத்தில் வந்து அந்த கிச்சனில் என்ன மாதிரி டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா, நம்ம இப்போ பண்ணுற செலவுகளை வந்து ரொம்ப அளவில் வந்து நம்ம குறைச்சி அதன் மூலமாக நம்ம நிறையா பணத்தை சேமிக்க முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணி அந்த செலவை குறைக்கலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு இந்த மாதிரியான பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறையா வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது அந்த 5 டிப்ஸ் என்னென்ன நம்ம பெண்கள் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம யூஸ்வலாக வந்து பட்ஜெட் எழுதும்போது மிக முக்கியமாக நம்ம காசு போகிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மளிகை ஜாமானுக்காக தான் இருக்கும். ஏன்னா கண்டிப்பாக அது வந்து ரொம்ப பேசிக்கான நீட், கண்டிப்பாக நமக்கு வேணும். அப்போ அதில் வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த காலத்தில் வந்து மளிகை ஜாமான் வாங்கணுன்னா எல்லாருமே மோஸ்ட்டாக போகிற இடம் வந்து சூப்பர் மார்க்கெட்டாக தான் இருக்குது. ஏன்னா அது வந்து நம்ம மளிகை ஜாமான் வாங்குறோங்கிறது ஒரு விஷயம், ஆனால் இன்னொரு பக்கம் வந்து அதை வந்து ஒரு அவுட்டிங் மாதிரி, ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி, ஒரு ஃபேமிலியாக போகிற ட்ரிப் மாதிரி அந்த மாதிரி நம்ம வச்சுக்கிறோம். ஆனால் நம்ம அந்த மாதிரி அவுட்டிங் போகணும் அப்படின்னா ஒரு பார்க்கோ பீச்சோ அந்த மாதிரி வந்து நம்ம போகலாம். ஆனால் இந்த மாதிரி மளிகை ஜாமான் வாங்கும்போது வந்து அதை ஒரு அவுட்டிங்காக நினைக்கக்கூடாது. நம்ம மெயினாக என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஹோல்சேல் கடைக்கு வந்து நம்ம போகணும். அப்போ அப்படி போகும்போது நம்ம ஒவ்வொரு பொருள்லையும் வந்து ஒரு மினிமம் 5 ரூபாயோ 10 ரூபாயோ அந்த மாதிரி நம்மளால் சேமிக்க முடியும். அப்போ நம்ம மளிகை ஜாமான்ல நிறையா பொருட்கள் வாங்குவோம். அப்போ நீங்கள் ஓவராலாக பார்த்தீங்கன்னா நிறைய ஆயிரங்கள் வந்து அதில் வந்து சேமிக்க முடியும். அதே மாதிரி அரிசி மண்டியில் போய் நீங்கள் வாங்கலாம். அப்போ அரிசிங்கிறது வந்து நமக்கு ஒரு பெரிய செலவாக தான் இருக்கும். அப்போ அங்கே போய் வாங்கும்போது ஒரு கிலோவுக்கு வந்து 20 ரூபா 30 ரூபாய் கூட நமக்கு குறையும்.
இப்போது இந்த மாதிரி பண்ணாமல் நம்ம ஒரு சூப்பர் மார்க்கெட் போகும்போது பார்த்திங்கன்னா, ஒன்று அங்கே வந்து விலையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா வந்து நம்ம கண்ணுக்கு வந்து தேவையில்லாத பொருட்கள்லாம் மாட்டும். அப்போ அதையும் நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். அப்போ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம மேக்ஸிமம் வந்து ஹோல்சேல் கடையில் போய் வாங்குற மாதிரி இருக்கணும். ஆனால் அதே நேரத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து நம்ம அப்படியே நம்ம சூப்பர் மார்க்கெட் போகணும் அப்படின்னு நினச்சாலும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, எங்கே வந்து ஆஃபர்ஸ் இருக்குது, எங்கே டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க, அந்த மாதிரி நம்ம வந்து இப்போ நம்ம எல்லாருக்குமே மொபைல் இருக்குது, ஆன்லைன் நம்ம எல்லாமே செக் பண்ண முடியும். அப்போ அந்த மாதிரி பார்த்துட்டு அந்த மாதிரி ஆஃபர் இருக்கிற டைமில் போய் நம்ம வாங்கினோம் அப்படின்னா சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறது வந்து நமக்கு வந்து கொஞ்சம் வந்து சேமிப்பாக இருக்கும். அந்த மாதிரி பார்த்துட்டு அந்த மாதிரி பொருட்களை மட்டும் நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கலாம். ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எதில் வந்து பணத்தை வந்து இழக்கிறோம் அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம சூப்பர் மார்க்கெட்லாம் போனோன்னா நம்ம கண்ணுக்கு நேராக நிறைய தேவையில்லாத பொருட்கள் இருக்கும். அப்போ அதெல்லாம் நம்ம ஆசைக்கு வந்து டக்குன்னு வாங்கிடுவோம். இன்னொன்று வந்து நம்ம குழந்தைங்கள கூட்டிகிட்டு போனால் இன்னும் பெரிய செலவு வரும். ஏன்னா அவங்க கண்ணுக்கு வந்து எல்லாமே அட்ராக்டிவாக இருக்கும். அப்போ எல்லாத்தையுமே எடுத்து வந்து இதில் போடுவாங்க, ட்ராலியில் போடுவாங்க. அப்போ அவங்க அழுது அடம் பிடிக்கிறனால நம்ம வேறு வழியே இல்லாமல் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். அப்போது முடிஞ்ச வரைக்கும் நம்ம குழந்தைங்கள வந்து இந்த மாதிரி க்ராசரி ஷாப்பிங்க்கு கூப்பிட்டு போவேன்னா, வேறு ஏதாவது அவுட்டிங்க்கு போகிறதா இருந்தால் ஓகே. அப்போ இந்த மாதிரி நம்ம மளிகை பொருட்கள் வாங்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு 1 hour spend பண்ணி நம்ம வீட்டில் என்ன ஜாமான் இருக்குது, என்ன இல்லை அப்படின்னு நம்ம லிஸ்ட் எழுதணும். ஏன்னா இப்போ நம்ம ஒரு பொருள் வந்து வீட்டில் இருக்கும், ஆனால் நம்ம அதை பார்க்குறதுக்கு டைம் இல்லாமல் நம்ம கடைக்கு போயிடுவோம். அப்போ திருப்பியும் அதில் ஒரு 2 கிலோ 3 கிலோ அப்படின்னு நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் வீட்டில் வந்து பார்த்தா தான் தெரியும் நமக்கு ஆல்ரெடி வந்து அதில் வந்து 2 கிலோ நம்ம மிச்சமாக இருக்கும். அப்போ தேவையில்லாமல் வந்து ரொம்ப நாள் அந்த ஐட்டமை வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சில டைம் அது எக்ஸ்பைரி ஆகி கீழே தூக்கி போட வேண்டிய கட்டாயத்துலையும் இருப்போம். அப்போ கண்டிப்பாக நம்ம வீட்டில் என்ன இருக்குது என்ன இல்லை அப்படின்னு ஒரு லிஸ்ட் எழுதிட்டு நம்ம வந்து கடைக்கு போகணும். இப்போ ஈஸியாக வந்து எழுதணும்னு கூட இல்லை, நம்ம மொபைல்லே நோட் பண்ணிட்டு போகலாம். அந்த மாதிரி நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அடுத்தது மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சமையலில் வந்து மிக முக்கியமாக நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மசாலா பொருட்கள். நம்ம வந்து சீரகப்பொடி, அப்புறம் பெருஞ்சீரகப்பொடி, அப்புறம் இது மிளகா பொடி, மஞ்சள் தூள், கொத்தமல்லி பொடி, மிளகுத்தூள், இந்த மாதிரி நிறைய மசாலா ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணுவோம். இப்போ இது எல்லாமே வந்து நமக்கு பேக்கெட்டில் கிடைக்குது. அப்போது அந்த மாதிரி ஈஸியாக நம்ம பேக்கெட்டில் வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்காம நம்மளால் முடிஞ்ச விஷயங்களையாவது நம்ம வந்து வீட்டில் அரைக்கலாம். இப்போ மஞ்சள்லாம் நமக்கு வந்து அதை அரைக்கிறதுக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, மற்ற ஐட்டம்ஸ் இப்போ மிளகுத்தூள், அப்புறம் மல்லித்தூள், சீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள், இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம அழகாக வாங்கி அதை வந்து வறுத்துட்டு நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கிற நேரம் மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கலாம். அப்போ இப்படி பண்ணும்போது வந்து கெட்டு போகாமலும் இருக்கும் ரொம்ப நாள். அதே நேரம் வந்து நம்ம வந்து ஹெல்த்தியாகவும் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா பேக்கெட்டில் அடைச்சி வைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்துருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி நம்மளே பண்ணும்போது நமக்கு ஒரு ஹாப்பியாகவும் இருக்கும், அதே நேரத்தில் வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே நேரத்தில் விலையும் குறைவாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்து இந்த மாதிரி மசாலா பொருட்களை வந்து அரைச்சி நம்ம யூஸ் பண்ணணும். நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம டிஸ்கவுண்ட் ஆஃபர்லலாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறேன்ல, அப்படி வாங்க போகும்போது நம்ம எதெல்லாம் டிஸ்கவுண்ட்டில் ஆஃபரில் வாங்கலாம் அப்படின்ட்டு நம்ம வந்து யோசிச்சுக்கணும். இப்போது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போது மாவு பொருட்கள், இப்போ மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு இல்லை கடலை மாவு, இந்த மாதிரி மாவு ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் வந்து ஆஃபரில் போட்டிருக்காங்க, பை ஒன் கெட் ஒன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அள்ளிட்டு வரக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து வண்டு வந்துடும், பூச்சி வச்சிரும். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஆஃபரில் இருக்குதுன்னு சொல்லி அள்ளிட்டு வரக்கூடாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போது சோப் ஆகட்டும், டிட்டர்ஜென்ட் பவுடர், அப்புறமா பாத்திரம் கழுவுற லிக்விட், இந்த மாதிரி கெட்டு போகாத ஐட்டம்ஸ் ரொம்ப லாங் டைம் எக்ஸ்பைரி இருக்கும், அதெல்லாம் வந்து நம்ம ஈஸியாக வந்து ஆஃபரில் வாங்கி வைக்கலாம். அப்போ நம்ம என்ன ஐட்டம்ஸ் வாங்கணுங்கிறத பார்த்து நம்ம வந்து வாங்கணும். இல்லைன்னா தேவையில்லாமல் அந்த மாவு பொருட்கள்லாம் அந்த எக்ஸ்பைரி ஆகி நம்ம கீழே குப்பையில் போடுறோம். அப்போது அந்த பணமும் வேஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். அடுத்தது லாஸ்ட்டு அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் குழந்தைங்க இருந்தாலோ இல்லை நமக்கே வந்து நிறையா ஸ்நாக்ஸ் வாங்குவோம், பிஸ்கெட்ஸு, சிப்ஸு இந்த மாதிரிலாம் வாங்குவோம். அப்போ இந்த மாதிரி வந்து பிஸ்கெட் சிப்ஸ்லாம் வாங்கும்போது பெரிய பெரிய பேக்கெட் வாங்கினீங்க அப்படின்னா அதில் கொஞ்சத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ரப்பர் பேண்ட் போட்டு வைப்போம். சில டைம் வந்து நம்ம போடுற கூட டைம் இருக்காதுன்னு சும்மா சுருட்டி மடக்கி வச்சுருவோம். அப்போ அது என்ன ஆகும் அப்படின்னா பிஸ்கெட்ஸு சிப்ஸ் எல்லாமே வந்து நமத்து போய் அதுக்கப்புறம் அதை சாப்பிட்றதுக்கே மனசு இருக்காது, குப்பையில் தூக்கி போட்டுருவோம். அப்போ அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போது பெரிய சேவர் பேக்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. அதாவது ஒரு பேக்கெட்குள்ளே வந்து குட்டி குட்டி பிஸ்கெட்ஸு அல்ல குட்டி குட்டி சிப்ஸ் பேக்கெட்ஸு அந்த மாதிரி இருக்கும். அப்போ சின்ன சின்னதாக அந்த பேக்கெட்ஸ் இருக்கும்போது வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதை சீக்கிரம் முடிச்சிடலாம். அப்போது இந்த மாதிரி சேவர் பேக்ஸ் வாங்கும்போது உங்களுக்கு விலையும் குறைவாக இருக்கும், அதே நேரத்தில் அந்த ஸ்நாக்ஸும் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்லாம் நம்ம வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு பெரிய பேக் அப்படின்னா நம்மளுக்கே தெரியாமல் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டே இருப்போம். அது தேவையில்லாமல் நம்ம ஹெல்த்தையும் அஃபெக்ட் பண்ணும். இந்த மாதிரி குட்டி குட்டி பேக்கெட்ஸ் இருக்குது அப்படின்னா ஓகே, அந்த பேக்கெட் முடிக்கிற வரைக்கும் நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து முடிச்சிடுவோம், அதுக்கு மேலே சாப்பிட மாட்டோம். அப்போ நம்ம வந்து ஹெல்த்துக்கும் நல்லதாக இருக்கும். அப்போது பெண்களாகிய நம்ம வந்து கிச்சனில் இந்த மாதிரி டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம கண்ணுக்கே தெரியாமல் வந்து நிறைய வேஸ்டேஜை வந்து தவிர்த்து நிறையா பணத்தை நம்மளால் சேமிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.